ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவுக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நைட்டு மீன் வேட்டைக்கு தாங்க வந்திருக்கோம். ஆமாம், இன்றைக்கி மீன் வேட்டைக்கு வந்து வீட்டை வேட்டை வேறு லெவலில் இருக்க போது. நம்ம ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கோம்.
அங்கே
உங்களால் முடிஞ்ச அளவு சப்போர்ட்டை கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வேட்டை வேறு லெவலில் இருக்க போது மறக்காமல் உங்களால் முடிஞ்ச ஒரு லைக் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன வீடியோ பண்ண
கட்டிக்கிட்ட மாட்டோம் அமுக்கலாம். கட்டிக்கிட்டு அமுக்கிட்டு நாளைக்கு அமுக்கிட்டு இருக்குங்க.
வலைக்கு கீழே போயிடும்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் கொள்ளு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ, நமக்கு ஒரு மீன்
ஃப்ரெண்ட்ஸ்,
விராமீன் தோ நிற்கிதாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
விட்றாடா.
ஓட விட்றாத.
எட்டு விழுகுமான்னு தெரில,
இல்லைன்னா அமுக்கி பாருங்க. யாருங்க எந்த தண்டி மீன்
அமுக்க முடியுமான்னு தெரில.
இந்த ஐயோ பாருங்க, ஜூம் பண்ணி காமிக்கிறீங்க பாருங்க.
கீழே தான் லைட்டாக தட்டி விடு மச்சி, நான் பார்த்துக்கிறேன். இங்கெல்லாம் மட்டும்
தம்பி, இந்த முள்ளை எடுத்தால் தாண்டா அமுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இதை
இல்லைன்னா வெட்டி பாரு, வெட்டி பாரு. இங்கேருந்து வெட்டலாம்.
அங்கே இருந்தா
ஆ,
அங்கே நின்று வெட்ட முடியாது.
நான் வெட்டி பார்க்கவா?
இங்கே விட்டு சொல்கிறேன்.
டெவலப்மெண்ட்
கேமராமேன் டெவலப் ஆகிட்டார் ஃப்ரெண்ட்ஸ்.
சிவா அப்படி இங்கிட்டு வந்து
கூடாது
பாருங்க மிஸ், எந்த தண்டி மீன்
வெட்டுச்சுன்னா என்ன பண்ண
அமுக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
விட்டாரே.
பாருங்க மிஸ், எந்த தண்டி மீன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
முக்கா மக்க
முள்ளா அப்படியே சிலாக்கில் கை விட்டுடு, சிலாக்கில் கை விட்டுக்க, எடுத்து அப்படியே தூக்கு. பாருங்க மிஸ், எந்த தண்டி மீன்.
ஃப்ரெண்ட்ஸ், வெற்றிகரமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எந்த தண்டி மீன் பார்த்துக்கோங்க.
கலங்கிட்டா கண்டுபிடிக்கிறது சிரமம்.
லைட்டை முடிச்சாலே கிளம்பிடுங்க.
விழுந்துச்சா விட்டு?
ம், வெட்டு விழுந்துருச்சு.
ம்
சவுண்ட் சவுண்டு கிடச்சா
விழுகல.
வெட்டு விழுகலையா?
ம்
கழிச்சு பாரு.
டக்குன்னு விழுந்துச்சு. வெட்டு விழுந்து
அந்த மீனை காமி.
இப்போ நான் வெட்டுன்னு இல்லைடா.
இல்லையா, முத முத ஒரு மீன் வெட்டினாரியா, எடுக்கவே இல்லைன்னா தூக்கி போடுங்க, தூக்கி போடுங்க.
அதை எடுக்கவே இல்லையா? இப்போ நான் வெட்டுனேன், அது எங்கே வச்சு
அப்படியா?
வர்றாங்க.
இங்கே வா, செந்த தண்ணி மீன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏய் சிராக்கில் கை விட்டுக்க. இப்போ பிடிச்ச மாதிரியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என் லைட் ஒளியிலேயே பாரு.
ம் மசுறு மாதிரி தெரியுது.
ம்
ஒரே ஒரு புள்ளி மட்டும் தெரியுது.
இங்கே
பெருசா வர்றாங்க சார். கலருதாடா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. உங்களால் முடிஞ்சளவு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். உங்களால் முடிஞ்ச ஒரு லைக் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அடி நல்லா விழுந்துருச்சு, முள் இருக்கு.
இது மாதிரி நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ வந்துகிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ மீன் பிடிச்சிருக்குன்னு அந்த வீடியோவில் ஆட் பண்ணிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துங்க friends.
தண்ணி அங்கிட்டு இல்லை.
Tata bye bye friends. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
பாரு நடக்காம.